ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி அண்ட் கம்ருதீன் ரெண்டு பேரும் வந்து பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வந்து சும்மா தாறுமாறாக வந்துட்டு ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருமே வந்து ஆக்சுவலாக வந்துட்டு ஃபினாலே அந்த டைமில் வந்துட்டு கம்ருதீன் ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸில் இருந்திருப்பாங்க, இவங்க பிளாக் ட்ரெஸ்ஸில் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சம் பார்ட்டிஸ்லாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ வந்து ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு கருப்பு கலரில் ரெண்டு பேருமே சூப்பராக வந்துட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் வந்து கருப்பு கலரில் போட்டுப்பாங்க போல இருக்குது. ஸோ அந்த வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஈவன் மூணு நாள் ஆயிடுச்சு சரிங்களா, bigboss அந்த இது ஃபினாலே முடிஞ்சே மூணு நாள் ஆச்சு. இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. காரணம் என்னென்னா, ஈவன் தோ இவங்க ரெண்டு பேருமே ரெட் கார்டு கொடுக்கப்பட்டாலும் எங்கெல்லாம் வந்து இவங்களுடைய வீடியோஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற வீடியோஸ் வருதோ அங்கெல்லாம் வந்து கம்ருதீன் பார்வதி ரசிகர்கள்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அவங்களுடைய தரமான அந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் சரி, அன்பையும் சரி, கருத்துக்கள் மூலமாக கமெண்ட்ஸ் மூலமாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு பெரிய பெரிய விஷயம். Bigboss ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு ஒரு சில பேருக்கு தான் இந்த மாதிரி அமையும். அது வந்து ஓவியா இருந்தாலும் சரி, Pradeep பா இருந்தாலும் சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதி கம்ருதீனுக்கு அமைஞ்சிருக்கிறது தான் உண்மையிலேயே பெரிய விஷயம். ஏன்னா ஈ வந்து ரெட் கார்டு, சி ரெட் கார்டுன்றது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம். அதை வாங்கிட்டு வெளியே வந்துட்டு கம்ருதீன் வந்துட்டு எப்படியோ சூப்பராக மாதம் வந்து ரெண்டு வாட்டி என்ட்ரி கொடுத்த அப்புறமா உள்ளே வந்தாங்க. ஆனால் விஜே பார்வதி த தலையே காட்டவே இல்லை. எவ்வளோ ஒரு வழியில் இருந்திருப்பாங்க. ஈவன் அவங்க போகிறதுக்கு முன்னாடி எப்படி ஃபேஸ் கட் இருந்துச்சு, வந்ததுக்கப்புறமா ரிட்டர்னில் எவ்வளோ ஃபேஸ் கட் மாறி இருந்தது, எவ்வளோ அழுதுருப்பாங்க, எவ்வளோ மன உளைச்சலுக்கு உள்ளாயிருப்பாங்க, எத்தனை பேர் அவங்கள வந்துட்டு ஹேட் பண்ணாங்க, அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது சி அவங்க ஃபேன்ஸுக்கே அவ்வளோ வருத்தமாக இருக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ மனசு உடஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் மீறி அதை ரெக்கார்டு எந்த இடத்துல கொடுத்தாங்களோ, எந்த இடத்துல வந்து அவங்கள வந்து ஒரு சில மக்கள் வந்து வெறுத்தாங்களோ அதே இடத்துல மாச கிளாப்ஸ் வரும்போது ரெண்டு பேரும் என்ட்ரி கொடுத்த விஷயங்கள் சான்ஸே இல்லை. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற அந்த ஒரு வீடியோ பற்றி நான் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது, ரெண்டு பேரும் பிளாக் ட்ரெஸ்ஸில். ஸோ இந்த ஜோடியை வந்துட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக எதிர்பார்க்குறாங்க. இவங்க வந்து ஒரு ரியாலிட்டி ஷோவில் நாங்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே வருவாங்க. அது சேம் விஜய் டிவிலே வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ நான் கண்டிப்பாக வந்துட்டு எக்ஸைட்டாக இருக்கேன். வந்தாங்கன்னா கண்டிப்பாக review பண்ணுவோம். ஸோ உங்களோட கருத்துல சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.